எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்முடைய தேவன் யார் அப்படி என்று சொல்லி சங்கீதம் 121 போடப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் யார், நம்மளுக்கு என்னெல்லாம் அவர் செய்கிறாரு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த நாளில் பார்க்க போகிறோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஏன் ஒத்தாசை எங்கிருந்து வருதான்? நம்ம சில நேரங்களில் யோசிக்கிறோம்ல, எனக்கு இந்த மனுஷங்கிட்ட இருந்து ஒத்தாசை வந்துடும், இந்த மனுஷங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நான் அவங்கள மலை போல நம்பி இருக்கேன், என்னை அவங்க கைவிடவே மாட்டாங்க. அது ரிலேஷனாக இருக்கலாம், அம்மா அப்பாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம். இல்லைங்க, ஒரு மனிதனுக்கு பரத்திலிருந்து கொடுக்கப்பட்டாலே ஒழிய ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனால முதல்லயே நம்ம என்ன பண்ணிடலாம், எனக்கு ஒத்தாசை வர்ற பர்வதமாகிய அவருக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அதுக்கு அவர் பாத்திரராக இருக்கிறார். நான் கண்களை ஏறெடுத்து நான் அவரை நோக்கி பார்க்கும் போதுல எனக்கு என்னெல்லாம் தேவையோ அவை எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்கிறவராக இருக்கிறார். அடுத்து அவர் யாரு? நம்முடைய தேவன் யாரு? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர். உண்டாக்காத அவர்களிடத்துல போய் நம்ம முறையிடுகிறோம். ஜீவன் இல்லாதவர்களிடத்துல போய் நம்ம முறையிடுகிறோம். மனசாட்சியே இல்லாம ஹெல்ப் பண்ணுங்கிற எண்ணமே இல்லாதவர்களிடத்துல போய் நம்ம முறையிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அவர் யாரா? என் தேவன் யாரு? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர். அப்ப எனக்கு என்ன பிரச்சனை வருதோ அதை அவர் தான் சரி செய்து கொடுக்க முடியும். அவரால் தான் அதை சரி பண்ண முடியும். இல்லை, டாக்டர் கிட்ட போனா என்ன வியாதி அதை சரிப்படுத்துவாங்க. ஆண்டவர்கிட்ட வந்தா எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அவர் ஒருவர் தான். மூன்றாவது, அவர் என் காலை தள்ளாட ஒட்டார், என்னை காக்கிறவர் உறங்காருங்க. இல்லை, நம்மளுக்கு குட்டி குட்டி பிள்ளைங்க இருந்தால் என்ன பண்ணுவோம்? நைட்டு டே அண்ட் நைட்டு அந்த பிள்ளைங்க ஐயோ கீழே விழுந்துட போகுது, யூரின் பண்ணிட போகுது, தட்டி பண்ணிட போகுது, ஈரத்துலேயே பிள்ளைங்க படுத்திருக்குமே, எவ்வளோ கண்ணும் கருத்துமா நம்ம பிள்ளைங்களை பார்க்குறோம்ல. அதை விட ஆண்டவருங்க நம்ம படைத்த தேவன் என்ன சொல்றாருன்னா, உன் காலை தள்ளாட ஒட்டா உன்னை காக்கிறவர் உறங்குவார், தூங்கவே மாட்டார் அவர். என் பிள்ளை என்னை நோக்கி எப்போ பார்க்க வருவா அப்படின்னு தான் ஆண்டவர் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறார். நான்காவது, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லையா. எனி டைம் 24/7 ஆண்டவர் எப்பொழுதும் அவரை நோக்கி நம்ம கூப்பிட்டாலும் அவர் உறங்குகிறது கிடையாது, தூங்குகிறது கிடையாது. சில நேரங்களில் நம்ம யோசிக்கிறோம்ல, ஆண்டவர் இருக்கிறாரா, என் கூட தான் இருக்கிறாரா, இதெல்லாம் ஏன் எனக்கு நேரிடுது, ஏன் என் ஜெபத்துக்கு இன்னும் பதில் வரல, ஆண்டவர் இவ்வளோ அமைதியா இருக்கிறாரே.
என்னன்னே தெரியலையே, புரிஞ்சுக்கிற முடியலையே. அவருடைய வழிகளை அவருடைய சிந்தனைகளை நம்ம புரிந்து கொள்ள முடியாது. பொறுமையா இருக்க வேண்டிய நேரத்துல பொறுமையா இருப்போம். கர்த்தருக்காக நான் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலுக்கு அவர் பதில் கொடுத்தார் என்று சங்கீதத்துல போடப்பட்டிருக்கிறார். அமைதியா இருக்கிறாரா உங்க விஷயத்துல, உங்க காரியத்துல, உங்க சூழ்நிலையில? ஆண்டவர் எதுவுமே செய்யாதது போல நினைக்கிறீங்களா? இல்ல, இது வெயிட்டிங் பீரியடு. பொறுமையா இருக்கலாம். ஏற்ற நேரத்துல தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்கிறவர். ஒரு நம்மளுக்கு வேண்டிய நன்மைகளோ எந்த காரியமா இருந்தாலும் ஒரு நாள் லேட்டும் ஆகாது, ஒரு நாள் முந்தியும் போகாது. அதனால என்ன இஸ்ரவேலை காக்கிற உறங்குவதில்லை, தூங்குவதில்லைங்க. எப்பனாலும் நீங்க ஏசப்பாவை நோக்கி கூப்பிடலாம், சரிங்களா? அடுத்து பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். எவ்வளோ சேதங்கள்ல பீகார்ல வெயில் அதிகமா இருக்குதுங்க, செத்து போயிடுறாங்க. ஏழைகளின் பலனே என்ற ஒரு பாடல் அருமையா இருக்கும். அவர் நம்மளுக்கு நிழலாக நம்மளை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். நம்ம காலை தள்ளாட ஒட்டவே இல்லை. நிழலாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். இரவிலே நிழலாகிலும் உன்னை சேதப்படுத்தல. அவங்க பைபிள்ல போட்டிருக்கு, உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் கருவிழியை தொடுகிறானா. எவ்வளவு பெரிய தேவன் பாருங்க, நம்மளை குறித்து யோசிக்கிற தேவன். அவர் நம்ம நினைவா இருக்கிறார், நாம தான் அவருடைய நினைவா இருக்கிறது இல்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் உன்னை விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். இந்த சரீரத்துக்கு தேவையான எல்லா காரியங்களையும் நம்ம செய்கிறோம். 3 வேளை சாப்பிடுகிறோம், உடுத்துகிறோம், போகிறோம், மனுஷங்களிடத்துல பேசுகிறோம். ஆனா அந்த ஆத்துமாவை, உள்ள இருக்கிற அந்த ஆத்துமாவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. இந்த ஆத்துமா எப்ப திருப்தி ஆகும்? ஆண்டவரோடு கூட பேசும்போது, ஆண்டவரோடு கூட உறவு வைத்துக் கொள்ளும் போதுதான் அந்த ஆத்துமா திருப்தியாகும் என்று சொல்லி பார்க்கிறோம். கடைசியாக கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் ஆசீர்வதிப்பார். 2024 தொடங்குனது போல இருந்தது, ஆல்மோஸ்ட் நம்ம முடிகிற டைமுக்கு வந்துட்டோம். காலை தள்ளாட விடலைங்க, மனுஷருக்கு முன்பாக நம்மளை வெக்கப்படுத்த விடலைங்க, சாத்தான் கையில நம்மளை விட்டு கொடுக்கவே இல்லைங்க. எத்தனையோ தரம் நம்ம உண்மையற்றவர்களா இருந்திருக்கிறோம். ஆனா ஆண்டவர் நமக்கு எப்பொழுதுமே அவர் உண்மை உள்ளவராகவே இருக்கிறார். உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு நான் என்றென்றைக்கும் ஆசீர்வதிப்பேன். பயப்படாதீங்க, கலங்காதீங்க. 2024 எதுவுமே நான் நினைச்சது நடக்கல, டைம் இன்னும் வரலங்க. திராட்சரசம் குறைவுபட்டுருச்சு. ஆண்டவர்கிட்ட வந்து சொல்றாங்க, ஏசப்பா இதை பண்ணுங்க, இன்னும் என் வேலை வரல.
பொறுமையா இருங்க. அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். அவர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் கண்டிப்பா உங்ககிட்ட வந்து சேரும். இதுவரைக்கும் அவர் பாதுகாத்து கொண்டார். அந்த இம்மானுவேல் இம்மட்டும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்திருக்கிறார். அதற்கு நன்றி சொல்லுங்க. 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நன்மையானதை கர்த்தர் தருவார். மத்தேயு 28ல கடைசி வசனத்துல போடப்பட்டிருக்கிறது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா நாட்களில் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். நம்பிக்கையோடு இருங்க. God bless you. Thank you.